அணில்கள் எப்போவுமே அடுத்தவங்களை கடித்து பார்த்துருப்பீங்க, ஆனால் அண்ணனையே கடித்து பார்த்துருக்கீங்களா? இப்போ சோசியல் மீடியாக்களில் இருக்கிற நிறைய அணில்கள் வந்து அண்ணனை கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்களும் எவ்வளோதானா முட்டு கொடுக்கறது, நீ பேசாமல் கட்சியை கலைச்சிட்டு போயிடுனா அப்படின்னு கூட ஒரு அணில் ஒன்று கருணை மனு போட்டிருக்கு. இந்த சம்பவம்லாம் எதற்காக நடந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜய்னா இருக்கார்ல, விஜய்னா அவர் வந்து பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தினர், அதாவது கரூரில் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தினரை வந்து பனையூருக்கு அழைச்சி ஆறுதல் கூறலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்காராம். அதுக்கு தான் இந்த கதறல்கள். விஜய்னா என்னமோ இன்னைக்கு தான் புதுசாக இப்படி பண்ணுற மாதிரி இவனுங்க கதறிட்டு இருக்கானுங்க. அண்ணன் ஆரம்பத்துலேருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணன் வீடியோவிலேயே பேசி வீடியோவிலேயே ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு போல். சரி, மற்ற விஷயங்களுக்கு விஜய் போகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு 41 பேர் அவங்க கட்சிக்காரங்க, அவங்கள பார்க்க வந்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது விஜய் வந்து முதல் ஆளாக போய் நின்று இருக்கணும். ஆனால் நிற்கலை. சரி, மறுபடியுமாவது போவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் அவங்கள, அதாவது பாதிக்கப்பட்டவங்கள பனையூருக்கு கூப்பிட்ருக்காரு அப்படிங்கிற விஷயம் இப்போது பெரும் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. கேட்டால் விஜய்னா பர்மிஷன் கிடைக்கல அப்படிம்பாரு. எதுக்கு சார் பர்மிஷன்? இத்தனை நாளாக நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரியே பண்ண வேண்டியதானே. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தப்போ யாருக்குமே தெரியாமல் போயிட்டு வந்தீங்களே, அந்த மாதிரி போக வேண்டியதானே. இல்லை அனிதா வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களே, அந்த மாதிரி போக வேண்டியதானே. இப்போவும் நீங்கள் சாதாரணமாக போனீங்கன்னாலே அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் கேட்குற அந்த பாதுகாப்பை தான் கொடுக்க முடியாமல் தள்ளாடிட்டு இருப்பாங்க போல். ஏன்னா நீங்கள் கேட்குற பாதுகாப்பு வந்து பிரதமருக்கு ஈக்குவலாக கேட்பீங்க போல். அந்த 5 கோரிக்கைகள்னு ஒரு நியூஸ் ஒன்று வெளியாகிட்டு இருந்ததே, அதை தான் நிறைவேற்ற முடியாமல் தவிப்பாங்க போல். அதனால தான் நீங்கள் கரூருக்கு போகலையோ என்னமோ தெரில. சரி, உங்கள் ரசிகர்களே இப்போ சோசியல் மீடியாக்களில் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து பார்த்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க.